இன்று ஒரு தகவல் என்ற தீமின் மூலமாக இந்த நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சிறிய தகவலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். இன்னைக்கு உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளும்படியா ஆசைப்படுகிற காரியம் என்னன்னா, நதி அண்டையிலே அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த வேதாகமத்தில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களிலே இந்த நதி அண்டையில குறிப்பிடத்தக்க காரியத்தை கர்த்தர் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்த வேதாகமத்தில் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குது பாருங்க. எலியா தீர்க்கதரிசியை ஸ்பெசிபிக்காக கர்த்தர் எங்க போக சொல்றாரு? கேரித்தாற்றண்டைக்கு போ அப்படிங்கிறாரு. தேசத்துல பஞ்சம், சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, கேரித்தாற்றண்டைக்கு போ, அங்கே உன்னை ஒளித்து கொண்டிரு அப்படிங்கிறாரு. அந்த ஆற்றின் தண்ணீரை நீ குடிங்கிறாரு. ஆறு ஆற்றின் தண்ணி வற்றி போகிற வரைக்கும் அங்கதான் ஒளித்து கொண்டிருந்தான் இந்த எலியா தீர்க்கதரிசி. ஏன் வேற இடத்துக்கு போக சொல்லியிருக்கலாம் அல்லவா? ஏன் அந்த ஆற்றண்டையை நோக்கி போக சொல்றாரு? இந்த கேரீத் ஆற்றண்டையை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, it's a place of hiding, place of hiding, ஒளித்து கொள்ளும் இடம். யாருக்கு? எலியா தீர்க்கதரிசிக்கு. அப்புறம் எஸ்ரா, எஸ்ரா புஸ்தகத்துல எட்டாம் அதிகாரம் பதினஞ்சு மற்றும் இருபத்தி ஒன்னு ஆகிய ரெண்டு வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ரா ஏராளமான ஜனங்களை உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணும்படியாக திரட்டுவார். ஜனங்களை ம் திரட்டும் போது எந்த இடத்துல திரட்டுறாரு அப்படின்னா, அகாவா நதி அண்டை. அகாவா நதி அண்டைங்கிற இடத்துக்கு ஜனங்கள் எல்லாம் வர வைக்கிறாரு. திரளான ஜனங்கள் அங்க கூடுறாங்க. இந்த அகாவா அப்படிங்கிற நதி அண்டையில கூடி எல்லாரும் உபவாசமா இருந்து தேவனை நோக்கி பார்த்து ஜெபம் பண்றாங்க. ஐயா ஜெபம் பண்றாங்க. அப்ப இந்த நதி அண்டையை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, it is a place of fasting, place of fasting. ஜனங்கள் எல்லாம் கூடி உபவாசமா இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு இடம் அந்த அகாவா நதி அண்டை. அப்புறம் எசேக்கியேல், எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஒன்னாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாட்ச் பார்த்தீங்கன்னா, கேபார் நதி அண்டை. எசேக்கியேல் தீர்க்கதரிசிய கர்த்தர் கேபார் நதி அண்டைக்கு கொண்டு போய் ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறாரு. வானங்கள் திறக்கப்பட்டு இருக்கிறதை எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பார்க்க வைக்கிறாரு. தேவனுடைய தரிசனத்தை பார்க்கிறான் அந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி. அப்ப ஏன் என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் அந்த கேபார் நதி அண்டைக்கு கூட்டிட்டு போய் வானங்கள் திறக்கப்படுற மாதிரியும் தரிசனங்களை ஏன் காட்டணும் கர்த்தரு? அப்ப ஏதோ ஒரு சமாச்சாரத்தை அங்க நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அப்ப இந்த கேபார் நதி அண்டைய நான் எப்படி பார்க்கிறேன்னா, it is a place of supernatural experiences. யாருக்கு? எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு. பாருங்க, இப்பயும் இது வரைக்கும் மூணு நதி அண்டையை நான் காண்பித்துட்டேன். எலியா கேரித் நதி அண்டை, எஸ்ரா அகாவா நதி அண்டை, எசேக்கியேல் கேபார் நதி அண்டை. நதிகள் மற்றும் நதிகள் சார்ந்த இடங்களை ஒரு ஆவிக்குரிய ரீதியில ஒரு அடையாளமாக கர்த்தர் கையாளுகிறத இங்கே நம்மளால பார்க்க முடிகிறது அல்லவா? மீண்டும் எலியா கேஸை எடுங்களேன். ஏன் கேரித்தாற்றண்டைக்கு போப்பான்னு ஏன் சொல்லணும்? வேற இடத்துக்கு போக சொல்லியிருக்கலாம்ல. வேற இடத்துக்கு போனா என்ன தண்ணி இருக்காதா, சாப்பாடு இருக்காதா? ஏன் ஸ்பெசிஃபிக்கா அங்க போக சொல்றாரு? நீ அங்க போ, காகங்களை கொண்டு உன்னை போஷிப்பேன் அப்படிங்கிறாருங்க. So there is a point in it. அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஸோ இதே நிலையில இன்னும் சில உதாரணங்களை காண்பிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஒன்னு வரையிலான வசனங்களை வாட்ச் பாருங்க. வாட்ச் பார்த்தீங்கன்னா யாப்போக்கு யாப்போக்கு அப்படிங்கிற நதி அண்டை ஆற்றண்டையில யாக்கோபு அப்படிங்கிற தேவதாசன் தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைகளை எல்லாம் அழைச்சிட்டு அப்படியே போயிட்டு இருப்பாரு. எங்க? அந்த யாப்போக்கு அப்படிங்கிற நதி அண்டையை நோக்கி. அந்த நதி அண்டையை தாண்டி மனைவிமார்கள் பிள்ளைகளை எல்லாம் அங்கே நிப்பாட்டிட்டு இந்த யாக்கோபு தனிமையா இருப்பாரு அந்த ஆற்று அண்டையில். ரைட், நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், தேவாதி தேவன் அங்க வந்து விடுகிறாரு. அந்த தேவனோடு இந்த யாக்கோபு போராடுகிறான் போராடுகிறான். விடிய ஆரம்பிச்சிடும், சூரிய வெளிச்சம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ தேவன் சொல்லுவார், ஐயா நீ உர்றா, வெளிச்சம் வரப்போகுது, எல்லாரும் என்னைய பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவரு கத்துவாரு. சைட்லைன்ல ஒரு சமாச்சாரத்தை சொல்லிடுறேன். தேவன் யாக்கோபோடு போராடினாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு எழும்பலாம். ஆனால் நீங்கள் வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், அது தியோஃபினி தியோஃபினி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதுக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா கடவுள் மனித உருவம் கொண்டு மனிதர்களோடு உறவாடுகிற ஒரு concept theophany. Okay, let it be in the silent, let me come back here. Okay, so அந்த யாப்போக்குங்கிற ஆற்றண்டையில் தேவதாசனாகிய யாக்கோபோடு தேவாதி தேவன் போராடுவாரு. எந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த யாக்கோபினுடைய பெயரை மாற்றிடுவாரு. இஸ்ரவேல், இனிமேல் உன் பேர் யாக்கோபு இல்லப்பா, டிசீவர் இல்லப்பா, பிரின்ஸ், உன் பேர் பிரின்ஸ் இஸ்ரவேல் அப்படின்னு மாத்திரேன்னு சொல்லி பேரை மாத்திடுவாரு. அப்போ இந்த யாப்போக்குங்கிற ஆற்றண்டையையும் நான் எப்படி பார்க்கிறேன்னா, a place of supernatural experience. Right, அடுத்தது எரேமியா எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து ஒன்பது வரையிலான வசனங்களை வாட்ச் பாருங்க. எரேமியா பதிமூணு ஒன்னுல இருந்து ஒன்பது வாட்ச் பார்த்தீங்கன்னா, ஐபிராத் நதி அண்டை எரேமியா தீர்க்கதரிசிட்ட கர்த்தர் சொல்லுவாரு, எரேமியா ஐபிராத் அப்படின்னு ஒரு நதி அண்டைக்கு போ, அந்த நதி அண்டையில போய் ஒரு கண்மலை வெடிப்பை கண்டுபிடி, ம் வெடிப்பை கண்டுபிடிச்சி நீ கட்டி இருக்கிற பாரு சணல் நூல் கச்சை. அவன் ஒரு சணநூல் கச்சையை பெல்ட் மாதிரி கட்டியிருப்பான். அந்த சணநூல் கச்சையை அவிழ்த்து அந்த ஐப்ராத் நதி அண்டையில நீ கண்டுபிடிக்கிற அந்த கண்மலை வெடிப்புக்குள்ள போய் இதை ஒளிச்சு வை அப்படின்னு பாருங்க கர்த்தர் இந்த எரேமியா தீர்க்கதரிசினிட்ட. அவர் என்ன சொன்னாரு? அநேக நாள் சென்ற பின்பு மீண்டும் அதே நதி அண்டைக்கு போம்பாரு. போய் நீ ஒளிச்சு வச்ச பாரு சணநூல் கச்சை, அதை போய் எடுத்து பாரு அப்படிம்பாரு. எடுத்து பாப்பா, எல்லாம் இத்து போயிருக்கும். இதை வச்சுக்கிட்டு ஒரு வெளிப்பாடை இந்த எரேமியா தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் சொல்றாரு. இந்த சணநூல் கச்சை இத்து போயிருக்கும் இல்லையா, இதை வச்சு என்ன சொல்றாரு? யூதாவுடைய பெருமையையும் எருசலேமுடைய மிகுந்த பெருமையையும் கெட்டு போக பண்ணுவேன். இந்த சணநூல் கச்சை எப்படி இத்து வீணா போனச்சோ அதே போல யூதாவுடைய பெருமையையும் எருசலேமுடைய மிகுந்த பெருமையும் கெட்டு போக பண்ணுவேன் அப்படிங்கிறாருங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த சணநூல் கச்சையை ஏதோ ஒரு வேற ஒரு இடத்துல வச்சு வைக்க சொல்லி அதை இத்து போக வச்சிருக்கலாம் அல்லவா? நியாயமா இல்லையா? வச்சிருக்கலாம் இல்ல? ஆனா அப்படி கர்த்தர் செய்ய மாட்டேங்கிறாரு. என்ன சொல்றாரு? ஐப்ராத்து நதி அண்டைக்கு போ, அந்த நதி அண்டையில் இருக்கிற கண்மலை வெடிப்பை பாரு, அந்த வெடிப்புக்குள்ள அந்த சணநூல் கச்சையை வையுங்கிறாரு ஐயா. அப்ப there is a point in it அல்லவா? நதி அண்டை, நதி அண்டை, ரைட்? அப்ப இந்த ஐப்ராத் நதி அண்டை என்ன எப்படி பார்க்கிறேன்னா, it's a place of demonstration, place of demonstration. Demonstrate பண்றாரு அல்லவா, இல்லையா? யூதாவுடைய பெருமையும் எருசலேமுடைய மிகுந்த பெருமையும் இந்த சணநூல் கச்சை எப்படி இத்து போனச்சோ அது போல அந்த பெருமையை நான் இத்து போக பண்ணுவேன் அப்படின்னு டெமோ பண்ணி காண்பிக்கிறாரு. ஐப்ராத் நதி அண்டை, எ பிளேஸ் ஆஃப் டெமான்ஸ்ட்ரேஷன். பாத்தீங்களா? இந்த ஒவ்வொரு நதி அண்டையிலையும் ஒரு ஆவிக்குரிய ரீதியில ஒரு காரியத்தை கர்த்தர் கையாளுகிறாரு. அப்படிதான் நான் பார்க்கிறேன். அடுத்து இன்னொன்று, ரெண்டு நாளாகமம், ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், ஒன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் வாட்ச் பாருங்க. குறிப்பா பதினாறாவது வசனம் வாட்ச் பார்த்தீங்கன்னா, அங்கே ஆசா ஆசா அப்படிங்கிற ஒரு ராஜா, ம் இந்த ஆசா அப்படிங்கிற ராஜா என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய தாய் தன்னுடைய தாய் வந்து விக்கிரகங்கள் எல்லாம் வச்சு வழிபட்டு கொண்டு இருப்பார். ரைட். இவன் என்ன பண்ணுவான், அந்த விக்கிரகங்கள் எல்லாம் எடுத்து கீதரோன் அப்படிங்கிற ஒரு ஆற்றண்டைக்கு கொண்டு போய் அந்த விக்கிரகங்கள் எல்லாம் சுட்டெரிப்பான். இங்கதான் என்னுடைய கேள்வி, ஏன் அந்த ஆற்றண்டைக்கு போய் சுட்டெரிக்கணும் ஐயா? வேற எங்கேயோ இடத்துல சுட்டெரிக்கலாம்ல. கீதரோன் ஆற்றண்டைக்கு போய் அந்த ஐடல அந்த விக்கிரகங்களை சுட்டெரிப்பான் இந்த ஆசா ராஜா. அப்போ இந்த இடத்தை நான் எப்படி பார்க்கிறேன்னா, அந்த கீதரோன் ஆற்றண்டைய a place of destructing the idol, விக்கிரகங்களை அழித்து போட்ட, சுட்டெரித்து போட்ட ஒரு இடம். எலியா கேரித்தாட்டண்டை, எஸ்ரா அகாவா நதியண்டை, எசேக்கியேல் தீர்க்கதரிசி கேபார் நதியண்டை, யாக்கோபு யாப்போக்கு ஆற்றண்டை, அப்புறம் எரேமியா ஐப்ராத் நதியண்டை, அப்புறம் ஆசா ராஜா கீதரோன் ஆற்றண்டை. இன்னும் தொலைவுங்க, ஏராளமான இடங்களை உங்களால கண்டுபிடிக்க முடியும். இன்னொரு காரியத்தை சொல்றோம் பாருங்க. நம்ம ஆண்டவரா இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல காட்டி கொடுக்கப்படுறார் அல்லவா? நீங்க வாட்சி பாருங்க, இதெல்லாம் நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. யோவான் பதினெட்டாம் அதிகாரம், யோவான் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று மற்றும் ரெண்டு ஆகிய ரெண்டு வசனங்களை வாட்சி பார்த்தீங்கன்னா, அந்த கெத்செமனே தோட்டத்துல யூதாஸ் காரியோத்தினால் இயேசு காட்டி கொடுக்கப்படுகிறார். அந்த கெத்செமனே தோட்டம் எங்க இருக்குது அப்படின்னா கெதரோன் ஆற்றுக்கு அப்புறம், கெதரோன் ஆற்றுக்கு அப்புறம் இருந்த இடம். அந்த இடத்துல இருக்கிற தோட்டம் கெத்செமனே தோட்டம். வேற ஒரு இடத்த சூஸ் பண்ணிருக்கலாம்ல, ஏன் ஸ்பெசிபிக்கா அந்த கெதரோனுங்கிற ஆற்று பக்கத்துல இருக்கிற இடத்த சூஸ் பண்றாரு? கெத்செமனே தோட்டம் அங்கதான் இருக்குது, அங்கதான் இயேசு காட்டி கொடுக்கப்பட்டதாக இந்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. அப்ப இந்த கெதரோன் ஆற்றண்டை, a place of betrayal, place of betrayal, காட்டி கொடுக்கப்பட்ட இடம். இன்னொரு சமாச்சாரத்தையும் சொல்றேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வாட்ச் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, பவுலும் தீமோத்தி லீதியாள், பவுல் தீமோத்தி லீதியாள் இவங்கெல்லாம் ஒரு ஆற்றண்டையில அடிக்கடி கூடி கூடி ஜெபம் பண்ணுவாங்கங்க. லீதியாளுடைய இருதயம் அங்கதான் திறக்கப்படுகிறது பாருங்க. அங்க பவுல் தீமோத்திலாம் கூடி ஜெபம் பண்ணும் போது லீதியாள் வந்து விடுகிறாள். அவளுடைய இருதயத்தை கர்த்தர் திறக்கிற அந்த இடம் எங்க? ஒரு ஆற்றண்டை, ரிவர் பெட். அப்புறம் கூர்ந்து வாட்ச் பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் சபை, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் அப்படின்னு ஒரு நிருபத்தை புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம் அல்லவா? பிலிப்பியர் சபை, ஒரு சபையே அந்த ஆற்றண்டையில உருவானுச்சுங்க. அப்போ லீதியாளுடைய உள்ளம் திறக்கப்பட்டது அந்த ஆற்றண்டை. ஏராளமான நதி அண்டைகளை இந்த வேளையில உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். வேதாந்தத்தில் இவ்வளோ நதி அண்டை இருக்குது பாருங்க. அப்போ இந்த நதிகள் மற்றும் நதிகள் சார்ந்த இடங்கள் இவைகளை ஆவிக்குரிய ரீதியில ஒரு அடையாளமாக கர்த்தர் கையாளுகிறத இந்த முழு வேதாகமத்திலும் நம்மளால நன்றாக பார்க்க முடிகிறது. இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.